ஹலோ யூடியூப் நண்பர்களே, நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். அரிசியை ஊற வச்சு மாவு அரைச்சி புளிக்க வைக்காமல் அரிசியை சேர்க்காம சட்டுன்னு ஒரு இன்ஸ்டண்ட்டாக 10 நிமிஷத்தில் ஒரு ஹெல்த்தியான idly ரெசிபி செய்யலாமா? ஸோ ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியான ரெசிபி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூஜைக்கு வாங்கின பொரி நிறைய நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். ஸோ என்ன செய்யுது அப்படின்னு யோசனையாக இருக்கும். அதை வச்சு ஒரு சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஹெல்த்தியான idly தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ஒரு 2 கப் அளவுக்கு பொரி எடுத்துக்கோங்க. பொரி எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இதோட முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பொரியோட தண்ணி சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா அப்படியே சோக் பண்ண விட்டுடுங்க. இப்போ ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியிலேருந்து பொரியெல்லாம் நல்லா கையாலே நல்லா பிழிஞ்சு எடுத்து இன்னொரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துட்டோம். இதோட நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு ராகி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு 1/2 கப் அளவுக்கு சேர்க்குறோம். நம்ம 2 கப் அளவுக்கு பொரி ஆட் பண்ணியிருக்கோம். 1/2 கப் ராகி மாவும், 1/2 கப் அளவுக்கு ரவை, 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு, பச்சரிசி மாவு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நம்ம எந்த கப்பால் ரவையில் அளந்து போட்டோமோ அதே கப்பால் ஃபைனலாக நீங்கள் ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பான தயிராக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே நல்லா ஊறட்டும். ஸோ ரவாலாம் சேர்த்துக்கனால கொஞ்சம் ஊறுனா நல்லாயிருக்கும். ஸோ அப்போ தான் idly கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இது நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ 2 பேட்சாக போட்டு அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் தவறுதலாக ஒரே பேட்சில் போட்டு அதுக்கப்புறம் 2 பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அதோட கல்லுப்பும் சேர்த்து 2 பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. ஸோ இதில் நம்ம ராகியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஒரு நல்ல ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இதில் நிறைய நம்ம இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்க போகிறோம். இதோட மீடியம் சைஸில் ஒரு 2 வெங்காயம், ஒரு 5 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு துருவுன கேரட் அதையும் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக நீங்கள் ஆப்ப சோடா மாவு ஒரு 1/4 பிஞ்ச் அளவுக்கு. ஸோ இது தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஆப்ஷனல் தான். ஸோ சேர்க்கும் போது நல்லா idly நல்லா ஃப்ளஃபியாக வரும் அப்படின்றதுக்காக நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ இல்லைனாலும் நல்லா சாஃப்டாகவே வரும். ஸோ தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி idly பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுருங்க. இப்போ idly தட்டில் ஆயில் அப்ளை பண்ணி ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஊற்றுங்க. ஸோ ஒவ்வொரு தட்டிலையும் ஊற்றி எடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதோட நம்ம வீடியோ முடிய போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். கூடவே நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸை பற்றியும் பார்க்க போகிறோம். ஆனால் அதனால் வீடியோ தள்ளிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆவியில் வச்சு ஒரு 15 மினிட்ஸ் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான idli ரெடி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இட்லியெல்லாம் வேக வைக்கும்போது அந்த தண்ணியை வந்து ஷிங்கில் கொட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சிங்கில் கொட்டும் போது பார்த்தீங்கன்னா ஷிங்கில் பூச்சிகள் வராது. ஷிங்கில் எப்போவுமே அடைப்புகளும் ஏற்படாமல் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இதை நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன், அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால் பைப் ஏதாச்சும் ஆகிடுமோ, ஏதாச்சும் அந்த சூடாக ஊற்றுறனால ஹீட் ஆகி ரப்பர் பிஞ்சிருமோ அப்படின்னு யோசிக்க வேணாம். ஸோ அந்த அளவுக்கு பைப்பு நம்ம சிங்கில் போடல, கிரிப்பாகவே இருக்கும். ஸோ அதனால் இதை நான் தாராளமாக நீங்கள் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பூச்சிகளும் வராது, சிங்கில் அடைப்பும் ஏற்படாது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போவுமே வந்து இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம எங்கே இருக்கலாம், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். 50 வயசு ஆனாலும் 20 போல் அவ்வளோ எங்காவே தோற்றம் அளிப்பீங்க. ஸோ இதை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்க கண்டிப்பாக உங்களை பார்க்குறவங்க எல்லாரும் கேட்பாங்க, ஸோ உங்களுக்கு வயசு 20ஆ 50ஆ அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு சூப்பரான எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சியும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சுழற்சி எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இது நமக்கு சருமத்தில் அந்த கொலாஜன் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ நம்ம முகத்தில் வந்து சுருக்கம்லாம் ஏற்படுவதற்கான காரணமே பார்த்திங்கன்னா அந்த கொலாஜன் லெவல் நமக்கு கம்மியாகிறதுனால தான். இஞ்சியில் அந்த கொலாஜன் அளவு அதிகமாக இருக்கிறதுனால இஞ்சி எடுத்துக்கும் போதும் நம்ம இளமையோடு இருக்கலாம், ஆரோக்கியத்தோடு இருக்கலாம். ஸோ அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தேன் சாப்பிடும்போதும் நமக்கு வயதான தோற்றத்தை குறைச்சி நம்ம எங்கே வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். தினமும் மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் சூடான தண்ணியில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இல்லை 1 ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், நம்ம இளமையோடு இருக்கலாம். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பீட்ரூட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நார்ச்சத்து, புரதம், விட்டமின் ஏ, சி மற்றும் பொட்டாசியம்ல அதிகமான அளவு இருக்குங்க. ஸோ இந்த பீட்ரூட்டை இந்த மாதிரி ஜூஸாவோ இல்லை நீங்கள் பொரியலாவோ கூட்டாவோ செஞ்சு சாப்பிடலாம். ஸோ ஆனால் பீட்ரூட் அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு பிடிக்காத ஒரு பொருளாகவே இருக்குது. ஸோ ஆனால் அதை பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம உடம்புல வந்து ரத்தத்தின் அளவை இன்க்ரீஸ் பண்ணும், நம்ம கலரும் பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இப்போ எல்லோரும் நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கிறோம். ஸோ அதை விட பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த கேரட், பீட்ரூட், நெல்லிக்காயெலாம் நம்ம மென்று சாப்பிடும்போது நம்ம பற்களுக்கும் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஹெல்த்தியான இன்ஸ்டன்டான idly ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வீடியோவோடு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.